நேற்று அவருக்கு மாவு கட்டு போட்டிருக்கு அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு.
மாவு கட்டு இவருக்கு போடணும்ல, Seeman உக்கு மாவு கட்டு போட்டால் ஒழிய திருந்த மாட்டான்.
Seeman உக்கு மாவு கட்டு போடணுமோ?
ஏன்னு கேட்டா போலீஸ்னா சாதாரண நினைக்கிறான், காவல்துறையை சாதாரண நினைக்கிறான். பிஜேபி காரன் கற்பழிக்கிறான், ஆர்எஸ்எஸ் காரன் கற்பழிக்கிறான். பன்னெண்டு பதிமூணு வயசு சிறுமிகளை பதிமூணு பேருக்கு மேல கற்பழிச்சிருக்கான். செய்தி வந்துகிட்டு இருக்கு வரிசையா. அவன் தான் கட்டி பிடிச்சிருக்கான் Seeman அவனை. இவன் கற்பழிப்பு மன்னன் இல்ல சொல்றான்ல, சொன்னா பாருங்க அந்த விஜயலட்சுமி விஷயத்துல என்ன சொன்னா பாருங்க, ஏய் வீரலட்சுமி எந்த யாராவது வந்து பாக்குறீங்களா, என் கூட எந்த பொம்பளை வர்றீங்களா அப்படி கேட்டா பாருங்க ஒரு மானம் கட்ட பையன்.
அவர் தான்
அதுக்காக மனைவி வேற சொன்னா பாருங்க. அதனால தமிழ் வெல்லும் தான் அவர் கையெழுத்து போடுவார். அந்த தமிழ் வெல்லும்ன்ற வார்த்தையை தமிழ்ல அந்த நாணயத்துல பொறுக்கி வச்சிருக்காரு. உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? நான் கேட்கிறேன், Seeman உக்கு அறிவு இருக்காடா? செல்லா காசுன்ற யார் செல்லா காசு? வரலாற்றில்
செல்லா காசுன்றாரு.
அரசியல சின்ன பையன் வயசு அவனுக்கு அறுபது வயசு ஆச்சு.
அவர் செல்லா காசுன்றாரு அந்த காசை.
செல்லா காசு அவன் செல்லா காசா போயிட்டான். அவன் ஏன் கூட்டணி வைக்க மாட்டாங்களா? கூட்டணி வைத்தது திமுக, அதையும் சொல்றான் வச்சிச்சு. ஆனா கலைஞர் மினிமம் புரோகிராம் குறைந்தபட்ச செயல் திட்டம் போட்டார் வாஜ்பாய் கிட்ட. என்ன போட்டாரு? அயோத்தியை பத்தி வாய் திறக்கக்கூடாது, காஷ்மீர் முன்னூத்தி எழுபதை பத்தி பேசக்கூடாது, பொது சிவில் சட்டத்தை பத்தி வாய் மூடி இருக்கணும். கலைஞருக்கு நாணயம் வெளியிட்டதை வந்து நீ ரகசிய உறவுன்னு சொல்றியே, நீ உன் தலைவின்னு சொல்ற அம்மாவுக்கு இரங்கல் கூட்டம் நடத்த உனக்கு துப்பு இருந்துச்சா? இந்த அம்மாவுக்கு நாணயம் வெளியிட கோரிக்கை வச்சியா?
பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவும் ரகசிய உறவு இருப்பது என்பது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது.
இங்கிருந்து இருக்கக்கூடிய மாரியப்பனுக்கு உருண்டு போனான். கடுமையான வெயில்ல உருண்டு திரண்டு போனான். மண் சோறு சாப்பிட்டாங்க, மலம் சோறு சாப்பிட்டேன் சில பேர். இருக்கக்கூடிய மாரியம்மன் ஆடுனா காவடி எடுத்தாங்க, என்னென்னமோ சிக்கு சிக்குன்னு ஆடினா. என் பெண் மந்திரிலாம் வேப்பலையை அது என்ன வேப்பலையை கட்டி ஆடிச்சு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு நாணயத்தை வெளியிட்டிருக்கிறது, ஒன்றிய அரசு. அதில் பார்த்தீங்கன்னா கலைஞர் நாணயத்தை வெளியிட்டது வந்து எடப்பாடி அவர்கள் அதை கடுமையாக சொல்லியிருக்காரு. அவர்களுள்ள உள்ள ரகசிய உறவு இருக்கிறது, கிட்டத்தட்ட கள்ள உறவுங்கிற மாதிரி சித்தரிச்சார். அதுக்கு முதல்வரும் பார்த்தீங்கன்னாக்கா ரியாக்ட் பண்ணியிருக்காரு. நாங்கள் கள்ள உறவுனா நேரம் வச்சு வேண்டிய அவசியம் இல்லை, சொல்லிட்டே செய்வோம், இது அண்ணாமலை சத்தியம், பாஜக கூட்டணி இல்லைங்கிறன்னு சொல்லியிருக்காரு. இந்த விவகாரத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
தும்ப விட்டு வாழை பிடிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எதிர்கட்சி தலைவர் ஆற்ற வேண்டிய கடமையிலெல்லாம் இந்த மூணு வருஷத்துல அவர் ஆற்றவே இல்லை.
அதிமுக என்ற இயக்கமே திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து தான் பிறந்த இயக்கம். ஆனால் அந்த மூணு வருஷமா நல்லா கும்பகர்ணன் தூங்குன மாதிரி Edapadi Palanisamy தூங்கிட்டு இப்போ வந்து அரசியல்ல ஒரு நேற்று கூட முதலமைச்சர் இந்த மாதிரி கடுமையா வார்த்தையை சொன்னதில்ல, நீ மனிதனே இல்லை மூளை இருக்கான்னு கேட்டுவிட்டார்.
ஆமா.
அதாவது மென்மையா பேசக்கூடிய ஒரு ஸ்டாலின் என்றாலே மென்மைன்னு அர்த்தம்.
ம்.
அந்த பேர் புரட்சிகரமான பேர் ஸ்டாலின் பேரு. ஆனா நம்முடைய முதலமைச்சர் வந்து கொஞ்சம் மென்மையான போக்கை கடைபிடிக்கக்கூடியவர் தான். ஆனா கடுமையான வார்த்தை என்னத்தை பயன்படுத்துறாருன்னு சொன்னா, ஒரு முதலமைச்சராக இருந்தவர் நான்காண்டு காலம் நம்முடைய Edapadi Palanisamy முதலமைச்சராக இருந்திருக்காரு. இப்போ எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. ஒரு மிகப்பெரிய கட்சியுடைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு பதவி வச்சிருக்கிறாரு. ஆனா ஒரு சராசரி அறிவு இல்லாம அவர் பேசுனதுன்ற செய்தி தான் ஒரு பத்திரிகை படிக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். நான் ஒரு நடுநிலையோடு தான் என் கருத்தை இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். எல்லா பத்திரிகையிலுமே ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, கவர்னருடைய தேநீர் விருந்து சுதந்திர விழாவில் ஸ்டாலின் கலந்து கொள்வதும், அடுத்து வந்து ராஜ்நாத் சிங் மத்திய அமைச்சர் வருவதும், அந்த விழாவில் அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் கலந்து கொண்டதும், இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பாஜகவுக்கு ரகசிய உறவு அப்படின்றதான் எல்லாருடைய கணிப்பா இருந்துச்சு.
ஆமா. அதான் எடப்பாடி சொன்னாரு.
தேநீர் விருந்துல திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி கலந்து கொள்ளவில்லை என்று அவருடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
ம் ம்
நிர்வாகம் அப்படின்னு வரும்போது அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, நிர்வாகத்துல இணக்கமா போனது ஒரு டிப்ளமேட்டிக் தான். எதனாலும் கவர்னர் தான் போய் நிக்கணும், நிக்கிறான். அதே நேரத்தில் எதிர்க்க வேண்டியது எதிர்க்கிறான், சொல்ல வேண்டிய சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்றாரு, அதுல மாற்றமே இல்லை. இப்ப அவர் ஒரு நிர்வாகத்தின் அடிப்படையில் போய் கலந்துக்கிட்டாரு. இதனால செந்தில் பாலாஜிக்கு நாளைக்கு சிறையிலிருந்து வந்த உடனே பதவி பிரமாணம் எடுக்க விட மாட்டார் கவர்னர், அதுக்காக தான் தேநீர் விருந்துக்கு போனார்னு சொல்லி இந்த சின்ன பையன் சீமா அறிவு கெட்ட Edapadi Palanisamy சொல்றதை எந்த வகையில் ஏத்துக்கிற முடியும்?
ம்.
பொன்முடிக்கு இதே மாதிரி சொன்னார் கவர்னர் ரவி, உச்சநீதிமன்ற அனுமதி வாங்கி பதவி பிரமாணம் எடுக்கலையா, இதுக்கு தேநீர் விருந்துக்கு போனாதான் ஏத்துக்குருவாங்களா? இதெல்லாம் அசிங்கமான பேச்சு. பேச வேண்டிய பேச்சுக்கள் நிறைய இருக்கு. மூன்று ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில குறை இருக்கா? குறை இருக்கு, நிறைய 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 இருக்கு. குறைய சுட்டி காட்ட வேண்டியதை சுட்டி காட்டாம இதெல்லாம் ஒரு சின்னத்தனமான அற்பத்தனமான குற்றச்சாட்டு. அது மாதிரி தேநீர் விருந்துக்கு போனாதான் ராஜ்நாத் சிங் வருவாரு அப்படி கண்டிஷன், இதுக்கு கண்டிஷனுக்கு திமுக பயப்படுறதா? பயந்த இயக்கமா?
ராகுல் ஒரு எடப்பாடி சொன்னா ராகுல் காந்தி ஏன் கூப்பிடலன்னு கேட்கிறாருல்ல.
ராகுல் காந்தியை கூப்பிட வேண்டிய இடத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. அதாவது நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக வந்ததுக்கு பின்னாடி, கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்ததுக்கு பின்னாடி தொடர்ச்சியா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம், மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் மத்தியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருந்தாலும் இங்க இருக்க நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் அந்த மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பொறு அமைச்சர்களை கூட்டு வருவது, பெருமைப்படுத்துவது, அந்த பதவிக்கான மரியாதை கொடுப்பது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா என்னைக்குமே உறவு விட்டு கொடுத்ததே இல்லை. நீங்க இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தேசியமாக்க கொள்கையை கொண்டு வந்தார், வங்கிகளை தேசியமாக்கினார், மன்னர் மானிய ஒழிப்பு கொண்டு வந்தார். அதற்காக திமுக கழகம் அன்றைக்கு கலைஞர் ஆதரித்தார் இந்திரா காந்தியை. அதே இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் நெருக்கடி நிலையை கொண்டு வந்தார். அதாவது கருத்துரிமை பறிக்கப்பட்டது, பேச்சுரிமை பறிக்கப்பட்டது, எழுத்துரிமை பறிக்கப்பட்டது. அப்பொழுது வந்து கலைஞரை வந்து அந்த அம்மா கூப்பிட்டு சொன்னாங்க, உங்களுக்கு ஒரு வருஷம் தான் இன்னும் ஆட்சி அதிகாரம் இருக்கு, நீங்க நெருக்கடி நிலையை ஆதரிச்சிட்டீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்தியாவிலேயே நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா கலைஞர் ஒருத்தர் தான் கன்னியாகுமரி முனையிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் நீங்க பார்த்தா சட்டமன்றத்தை கூப்பிட்டு சட்டமன்றத்துல இந்திரா காந்தி கொண்டு வந்த நெருக்கடி நிலையை எதிர்த்தவர் திராவிட முன்னேற்ற கழகம். அவருக்காக மிகப்பெரிய விலை என்னன்னு கேட்டா திமுக ஆட்சியை கலைக்கப்பட்டது. அதனால உறவுக்கு என்னைக்குமே அதே இந்திரா காந்தி மிசா கொண்டு வந்தாங்க, நெருக்கடி கொண்டு வந்து திருமணமான மூன்றே மாதத்துல நம்முடைய தளபதி ஸ்டாலின் உட்பட ஆற்காடு வீராசாமி இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு ஒரு காது கேட்கல. சிறையில வித்யாசாகர் ஒரு சூப்பரண்டு சென்னை ஜெயிலில் இருந்தவர் அடிச்சார். சிட்டிபாபு மேயர் அடிச்சே கொண்டார். ஸ்டாலின் அடிக்க வரும்போது தான் சிட்டிபாபு தடுத்ததுனால அன்னைக்கு இறக்கப்பட்டார். இவ்வளவு வடு இருக்கு. சாத்தூர் பாலகிருஷ்ணன் இறக்கப்பட்டார். ஐநூறுக்கு மேற்பட்ட திமுகவினர் சிறையில ரெண்டு வருஷத்துக்கு மேல சிறையில் இருந்தாங்க. ஆனா ஜனதா கட்சியை கலைஞர் கொண்டு வந்து மொரார்ஜி தேசாயை பிரதமராக்கினார். அது கலைஞருடைய பங்கு. இந்திரா காந்தி இந்த நாட்டிற்கு சர்வதிகாரத்தன்மையை கொண்டு வருகிறான்னு எதிர்த்தாரு. அதே நேரத்தில் மொரார்ஜி தேசாயை கொண்டு வரும்போது மொரார்ஜி தேசாய் மீண்டும் இந்தியை திணிச்சாரு, பல்வேறு அடக்குமுறைகளை கொண்டு வந்தாரு. நிலையான அரசு இல்லை. அப்ப நேருவின் மகளே வா, நிலையான ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தியை திரும்பவும் ஆட்சி கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணாரு. வந்தாங்க இந்திரா காந்தி. அப்பதான் சொன்னாங்க, இல்ல அதான் சென்னை கடற்கரை கொடுத்த அந்த அம்மா சொன்னாங்க, கலைஞரும் திமுகவும் ஆதரித்தாலும் உறுதியாக ஆதரிப்பார்கள், கொள்கை ரீதியாக, எதிர்த்தாலும் உறுதியாக இருப்பாங்க.
ஓகே, இப்போ எடப்பாடி சொன்ன கொஞ்சம் கூட உண்மை இல்லைங்கிறீங்க.
நாங்க நான் எடப்பாடி என்ன சொல்றேன்னு கேட்டா, இந்த விழா நடக்கப்பட்டது கலைஞர் அவர்களுக்கு நாணயம் வெளியிடுவது ஒன்றிய அரசுடைய அனுமதியோட. அப்ப அந்த ஒன்றிய அரசுக்கு ஒரு செயல் செய்தால் நன்றி தெரிவிக்கணுமா வேணாம்? இந்த விழாவுக்கு ராஜ்நாத் சிங் வந்தவர் அந்த விழாவில் மட்டும் கலந்துக்கிறாங்க, அவருடைய பெருந்தன்மை. நான் கலைஞருடைய நினைவிடத்தையும் பார்க்கணும்னு சொல்றாரு.
ஆனா நான் எடப்பாடி என்ன சொல்றேன், நாலு ஆண்டுகள் அம்மாவுடைய மறைவுக்கு பின்னாடி நாலு ஆண்டுகள் நீங்க கொத்தடிமையா இருந்தீங்க. நீங்கள் ஓபிஎஸ் அவர்களும் கொத்தடிமையா இருந்தீங்க. அம்மா அவர்களால் எதிர்க்கப்பட்ட அனைத்து ஒன்றிய திட்டத்தையும் நீங்க ஆதரிச்சீங்க. ஆனா நான் இன்னைக்கு கேட்கிற சட்டப்பேரில் அம்மான்னு படம் வச்சிருப்பாங்க, புரட்சி தலைவி அம்மான்னு சொல்லுவாங்க. ஆனா புரட்சி தலைவர் அம்மா இருந்து இன்னைக்கு வரைக்கும் அண்ணா திமுக ஒரு இரங்கல் கூட்டம் நடத்திருக்கீங்களா? கலைஞர் இறந்தார், இரங்கல் கூட்டம், படத்திறப்பு. அண்ணா மறைந்தார், கலைஞர் வந்து இரங்கல் கூட்டம் நடத்தினார், பட படத்திறப்பு நடத்தினார். நீங்க இன்னைக்கு வரைக்கும் அம்மான்னு சொன்னீங்களே, நீங்க நெறியாளர் வந்து தயவு செஞ்சு இந்த பரப்பன அக்கரகாரத்துல அன்னைக்கு சிறையில் இருப்பாங்க, அம்மா வந்து முதலமைச்சராகவே இருப்பாங்க.
ம். ஆமா ஆமா ஆமா.
அப்ப நீங்க பார்த்தீங்களா, இப்ப சில மந்திரிகளாம் இப்பதான் எந்திரிச்சு வெளியே வர்றாங்க. முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்போம்லாம் சொல்றாங்க. இவங்களை பூராத்தி பார்க்க வேண்டியது நீங்க அந்த பரப்பன அக்கரகாரத்துல இந்த அம்மா இருக்கும்போது பார்த்தா எல்லா பேரும் அதுல முதல்ல நீங்க பார்த்தா நம்ம இந்த ஆர் பி உதயகுமார்லாம் இங்கிருந்து இருக்கக்கூடிய மாரியப்பனுக்கு உருண்டு போனான். கடுமையான வெயில்ல உருண்டு திரண்டு போனான். மண் சோறு சாப்பிட்டாங்க, மலம் சோறு சாப்பிட்டாங்க சில பேர். இருக்கக்கூடிய மாரியம்மன் ஆடுனா காவடி எடுத்தாங்க, என்னென்னமோ சிக்கு சிக்குன்னு ஆடினா. என் பெண் மந்திரிலாம் வேப்பலையை அது என்ன வேப்பலையை கட்டி ஆடிச்சு, வளர்மதி கோகுல இந்திரா பால் குடம் எடுத்தாங்க, என்ன ரத்தாபிஷேகம் பண்ணாங்க, என்னென்ன கூத்து, எத்தனை கூத்து பண்ணதை நீங்க அந்த வீடியோவை தயவு செஞ்சு எடுத்து போடுங்க.
ம். இருக்கு இருக்கு.
ஆனா அதே அப்ப என்ன நினைச்சாங்கன்னா, அம்மா சிறையில் இருக்கிறாங்க, இதை பூரா அவங்க பார்ப்பாங்க. எந்தெந்த மந்திரி காவடி எடுத்தான்னா, எவன் மண் சோறு சாப்பிட்டான், எவன் மலஞ்சோறு சாப்பிட்டான், எவன் மொட்டை எடுத்தான். சில பேர் மொட்டை எடுத்தான், சில பேர் தாடி வச்சிருந்தான், சில பேர் தாடி எடுத்தான், சில பேர் மொட்டையை போட்டான். இந்த கூத்தெல்லாம் அண்ணா திமுக பண்ணாங்க. ஆனா எதுக்கு பண்ணாங்க? அம்மா உயிரோடு இருக்காங்க, வந்தோடனே நமக்கு இந்த பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக பண்ணாங்க. ஆனா அவங்க எழுபத்தஞ்சு நாள் அப்போலோ மருத்துவமனையில் இருந்தாங்கல்ல, அப்ப இதே உணர்ச்சியா பண்ணாங்களான்னு பாருங்க, போயிட்டாங்கல்ல. அம்மாண்டா சும்மா இவங்க தான். இந்த மாதிரி ஒரு நன்றி கெட்ட கூட்டம் இந்த முன்னாள் அமைச்சர்கள். தொண்டை உண்மையான தொண்டை. முன்னாள் அமைச்சர்களை பூரா கேட்கிறேன், எடப்பாடியை கேட்கிறேன், கலைஞருக்கு நாணயம் வெளியிட்டதை வந்து நீ ரகசிய உறவுன்னு சொல்றியே, நீ உன் தலைவின்னு சொல்ற அம்மாவுக்கு இரங்கல் கூட்டம் நடத்த உனக்கு துப்பு இருந்துச்சா? இந்த அம்மாவுக்கு நாணயம் வெளியிட கோரிக்கை வச்சியா? இன்னைக்கு கலைஞர் இற இறந்த உடனே அவங்க பையன் வந்து முதலமைச்சராகி இன்னைக்கு என்னென்ன பண்றாரு? கலைஞருக்கு நூலகம், கிண்டியில பல்நோக்கு மருத்துவமனை, கலைஞர் பெயரால் நாணய வெளியீடு, அனைத்து சிறைதான் உன்னால் தாங்க முடியல. அப்ப இந்த அம்மா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேரை உருவாக்கியவர் புரட்சி தலைவி அம்மா. உங்களெல்லாம் மந்திரியா பார்த்து அழகு பார்த்தவங்க.
நீங்க நீங்க முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் சொன்னா அம்மாவால். ஆனா அந்த அம்மாவுக்கு ஒரு தான் வயிற்றுல பிறந்த ஒரு குழந்தை இல்லை. அதான காரணம். நீங்க கலைஞருக்கு மகன் இருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் காரணத்தினாலதான் அவர் பேர் நிறுத்தப்படுகிறது. அப்போ உங்களெல்லாம் கோடிக்கணக்கான பேரை அந்த அம்மா அம்மான்னு சொன்னது ஏமாத்துவது தானே, சும்மா தானே? அந்த அம்மாவுக்கு இரங்கல் கூட்டம் நடத்தி உங்களுக்கு துப்பு இல்லை, வக்கு இல்லை, நானே வெளியில கூட கோரிக்கை வைக்கிறதுக்கு தைரியம் இல்லை. அதுக்கு என்ன சொல்றாரு?
ஆனால் எம்ஜிஆர் நாணயத்தை வெளியிடுன்னு சொல்றாரு அவரு.
அதுல அறிவாளி இருக்கான் பாருங்க, உதயகுமார் ரொம்ப அறிவாளி, கொத்தடிமை பையன். பிறக்கும் போதே கொத்தடிமையா இருந்தே கொத்தடிமை வளர்ந்து கொத்தடிமையா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். அவன் சொல்றான் திமுக கொத்தடிமை, பாஜக எப்படா கொத்தடிமை, எப்படி கொத்தடிமை? நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு நானே வெளியிட்டேன்னு சொல்ற, நீ ஒன்றிய அரசை கூப்பிட்ட, உன்னை மதிக்கல. திமுக வந்து எதுக்குது? எதிர்த்தாலும் உறுதியா எதிர்ப்பாங்க, மதிக்கிறான். ஆதரித்தாலும் உறுதியா ஆதரிப்பாங்க, மதிக்கிறான். திமுக வந்து நீங்க வந்து சாதாரண நட போடக்கூடாது. என்ன இந்த Seeman ஒரு சின்ன பையன் சொல்றான், ஐயோ அரசியல சின்ன பையன், வயசு அவனுக்கு அறுபது வயசு ஆச்சு, செல்லா காசு அவன் செல்லா காசா போயிட்டான்.
செல்லா காசுங்கிறாரு அவர், செல்லா காசுங்கிறாரு அந்த காசை.
ஏன் கூட்டணி வைக்க மாட்டாங்களா? கூட்டணி வைத்தது திமுக, அதையும் சொல்றான், வச்சிச்சு. ஆனா கலைஞர் மினிமம் புரோகிராம், குறைந்தபட்ச செயல் திட்டம் போட்டார் வாஜ்பாய் கிட்ட. என்ன போட்டாரு? அயோத்தியை பத்தி வாய் திறக்கக்கூடாது, காஷ்மீர் முன்னூத்தி எழுபதை பத்தி பேசக்கூடாது, பொது சிவில் சட்டத்தை பத்தி வாய் மூடி இருக்கணும். பாஜக மூணு கலைஞருடைய மந்திரி சபையில் இருக்கும்போது, திமுக மந்திரி சபையில் இருக்கும்போது வாஜ்பாய் காலத்துல மூடி இருந்துச்சா இல்லையா? அதானே கலைஞர், அதானே திமுக. கூட்டணி வச்சதை பத்தி பேசுறிய, வாய்களையே பேசுறிய Seeman. அன்னைக்கு கலைஞர் இந்த மூன்று கோரிக்கை வாய் நீங்க வந்து வாய் தரக்கூடாது, பாஜக பிளாஸ்டிக் வச்சு மினிமம் ப்ரோக்ராம் பண்ணலையா? அது மாதிரி எடப்பாடி என்ன கேட்கிறேன், முன்னாள் அமைச்சர்ல கேட்கிறேன், ஆட்சிக்கு வருவோம், ஆட்சிக்கு வாங்க. இந்த அம்மாவுக்கு நீங்க என்ன பண்ணீங்க ஆட்சியில் நாலு வருஷத்துல என்ன செய்ய முடிஞ்சு உங்களால? அம்மா இறந்த உடனேயே ஊத்தவாயன் உதயகுமார் போன்றவங்க சொல்லுவாங்க, என் வீட்டுக்காரரு ஒரு மனைவி சொல்லுவாளாம், ஒரு கவிதையில சொல்லுவான், கல்ல இறந்து போயிட்டாளாம், என் கல்லறையில வந்து என் வீட்டுக்காரர் விசிறி வச்சு வீசிக்கிட்டே இருந்தாரு, வேகமா எனக்கு விசிறி வச்சு கல்லறையில கூட வந்து என் வீட்டுக்காரர் வீசினாருன்னு சொன்னாலாம். மனைவி சொன்னாலும் பரவாயில்ல வீட்டுக்காரு கல்லறையில கூட வந்து நமக்கு காற்று வீசுறாருன்னு நினைச்சானாம். அவன் சொன்னானா, வேகமா நீ காஞ்சிட்டு கல்லறை காஞ்சிட்டா நான் நூறு கல்யாணம் முடிக்க போறேன் நானா. அது மாதிரி அம்மா நினைவிடத்தை எல்லாம் ராத்திரியோட ராத்திரியா மூடிட்டு வந்து மறுநாள் காலையில உதயகுமார் போய் சொல்றான், எங்களுக்கு குலதெய்வம் சின்னம்மா தான் சொன்னேன். சொல்லலையா? எல்லா பேரும் சட்டை பைக்கெட்ல பூரா அம்மாவை மாத்தி சின்னம்மான்னு பைக்கெட் வச்சு கொலகாரங்க இல்லையா, துரோகி இல்லையா நீங்க? அம்மா இருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல சின்னம்மான்னு பேர் மாத்துறீங்களடா, உங்களுக்கு யாரான்னு கேட்டா சின்னம்மா நீங்க. சரி, அந்த சின்னம்மாவுக்கு விசுவாசமா இருந்தீங்களா?
அந்த சின்னமாவை தூக்கி பரப்புற அக்கரகாலத்துக்கு போன உடனே யார துரோகின்னு சொன்னாங்களே ஓபிஎஸ், அந்த துரோகியை சேர்த்து துணை முதலமைச்சர் ஆக்கிட்டீங்க. நீங்க என்ன நன்றி கேட்டீங்க? அதனால எடப்பாடி பேசுறது என்ன லாஜிக் இருக்கு? ஹிந்தியில இருக்கு, ஒன்றிய அரசு வெளியிட்டா இந்தியில தான் வெளியிடுவான்.
ஆமா
இந்த சராசரி அறிவு கூட உனக்கு இல்லையா? அண்ணா அவர்களுக்கு கலைஞருடைய முயற்சியால நாணயம் வெளியிடப்பட்டது. அப்ப கலைஞர் என்ன செஞ்சார் தெரியுமா? அதான் கலைஞர், அதான்டா திமுக. கலைஞர் என்ன பண்ணாருன்னு கேட்டா, ஒன்றிய அரசு இந்தியில தான் நீங்க வழக்கமா போடுறீங்க, இங்கிலீஷ் போடுறீங்க, இதுதான் நாணயத்துல. எந்த நாணயத்துல தமிழ் இருக்கா? அவன் வெளியிடுறது அப்படிதான் வெளியிடுவான்.
ஆமா
ஆனா கலைஞர் சொல்லி அண்ணாவுடைய நாணயத்துல அண்ணா துறைன்னு சொல்லி அண்ணாவுடைய எழுத்து மாதிரியே கொண்டு வந்தார். அது கலைஞர் கையெழுத்து.
சைன் அவர் கையில்.
இப்ப முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், நீங்க எல்லாம் புரட்சித்துல அம்மான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு யோக்கியதை இருக்காடா? ஆனா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன பண்ணாருன்னா, கலைஞர் வந்து அண்ணாவுக்கு தமிழ் பேர் தமிழ் எழுத்து பொறுக்கி வைத்தது மாதிரி கலைஞருடைய எண்ணத்தில் எப்பொழுதும் தமிழ் ஒலித்துக் கொண்டிருக்கும். அதனால தமிழ் வெல்லும் தான் அவர் கையெழுத்து போடுவார். அந்த தமிழ் வெல்லும்ன்ற வார்த்தையை தமிழ்ல அந்த நாணயத்துல பொறுக்கி வச்சிருக்காரு. உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? நான் கேட்கிறேன், Seeman உக்கு அறிவு இருக்காடா? செல்லா காசு என்று யார் செல்லா காசு? வரலாற்றில் கலைஞர் என்றைக்கும் செல்லா காச முடியாது. கலைஞர் இந்த மண் உள்ளவரை மனிதன் உள்ளவரை கலைஞரின் பெயர் நிலைத்திருக்கும் வரலாற்றில்.
அது மட்டும் Seeman பி டீம் வேற சொல்றாரு திமுக.
அது நீ பி டீம் இருக்கு உதாரணம், பதிமூணு பிள்ளை இவன் கட்சிக்காரன் கற்பழிச்சிருக்கான், பிஜேபி காரன் கற்பழிக்கிறா, ஆர் எஸ் எஸ் காரன் கற்பழிக்கிறா, பன்னெண்டு பதிமூணு வயசு சிறுமிகளை பதிமூணு பேருக்கு மேல கற்பழிச்சிருக்கான். செய்தி வந்துகிட்டு இருக்கு வரிசையா. அவன் தான் கட்டி பிடிச்சிருக்கான் Seeman அவனை. இவன் கற்பழிப்பு மன்னன் இல்ல சொல்றான்ல, சொன்னா பாருங்க அந்த விஜயலட்சுமி விஷயத்துல என்ன சொன்னா பாருங்க, ஏய் வீரலட்சுமி எந்த யாராவது வந்து பாக்குறீங்களா, என் கூட எந்த பொம்பளை வர்றீங்களா அப்படி கேட்டா பாருங்க ஒரு மானம் கட்ட பையன்.
அவர் தான்
அதுக்காக மனைவி வேற சொன்னா பாருங்க, மனைவி கையில் மொழியா கையில் விழி, அது ஒண்ணு சொல்லிச்சு பாருங்க, இந்த மூஞ்சி தான் உனக்கு கிடைச்சிச்சான்னு. இப்படி ஒரு குடும்பம், இப்படி ஒரு ஆளு. இவன் வந்து கலைஞரை பத்தில கலைஞர் தூசிக்கு வருவாடா, கலைஞருடைய கால் தூசிக்கு வர முடியுமா? அதனால நாணய வெளியிடுற விழா வந்து ஒன்றிய அரசுடைய அனுமதியோட வெளியிடப்படுகின்ற விழாவில் ஒன்றிய அமைச்சர் கலந்து கொண்டதுனால பிஜேபி திமுக உறவுன்னு சொல்ல முடியுமா? பொது சிவில் சட்டத்தை திமுக எதுக்குதா இல்லையா? குடியுரிமை திருத்த சட்டத்தை எதுக்குதா இல்லையா? ஆர் எஸ் எஸ் எதுக்குதா இல்லையா? பாஜக எதிராக இந்தியா கூட்டணியை வலுவாக ஸ்டாலின் அமைத்தாரா இல்லையா? இந்தியாவிலேயே நாற்பது தொகுதியிலையும் மோடியை விமர்சனம் செய்து, ஆர் எஸ் எஸ் விமர்சனம் செய்து, பாஜக ஆட்சியை விமர்சனம் செய்து நாற்பது தொகுதியை இந்தியாவில் பிஜேபிக்கு எதிராக கைப்பற்றினாரா இல்லையா? அதான்டா ஆளுமை.
நீ மோடி வந்து என்னைக்காவது ஏத்து Seeman பேசுறியா, எடப்பாடி பேசுறியா? உறவு இல்லைன்னு சொல்றீங்க, உறவை துண்டிச்சிட்டேன்னு சொல்றீங்க. குடியுரிமை திருத்த சட்டத்தை நான் உறவுல இருந்ததுனாலதான் நான் அன்னைக்கு விட்டு கொடுத்துட்டேன்னு சொன்ன ஒரு மானம் கேட்டா இல்லையா Edapadi Palanisamy? புரட்சி தலைவர் அம்மாவுக்கு எந்த புகழஞ்சியும் எந்த புகழாரமும் செலுத்தாமல், அவருடைய ஆட்சியை திரும்பவும் கொண்டு வராமல், அவருடைய புகழுக்கு களங்கம் கற்பிக்கக்கூடிய ஒரு கபோதி கூட்டம் தான் எடப்பாடி கூட்டமே தவிர, அதை போன்றுதான் நம்முடைய Seeman. Seeman வந்து வந்ததை வாய்க்கெல்லாம் பேசிட்டு அலையிற. நான் காவல்துறைக்கு இந்த பேட்டியின் வாயிலாக வருண்குமார் அவர்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நீங்க புகார் கொடுத்துட்டு ஏன் இவ்வளவு காலதாமதமா இருக்கிறீங்க? என்ன காரணம்?
இன்னும் ஆதாரம் சேர்க்கிறதா கேள்விப்பட்டோம்.
ஆதாரங்கள் சேருங்க, இவனை உடனே கைது செய்ய வேண்டும்.
நேற்று அவருக்கு மாவு கட்டு போட்டிருக்கு அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு.
மாவு கட்டு இவருக்கு போடணும்ல, Seeman உக்கு மாவு கட்டு போட்டால் ஒழிய திருந்த மாட்டான்.
Seeman உக்கு மாவு கட்டு போடணும்.
ஏன்னு கேட்டா போலீஸ்னா சாதாரண நினைக்கிறான், காவல்துறையை சாதாரண நினைக்கிறான். தமிழ்நாட்டுடைய காவல்துறை உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய காவல்துறை, எல்லா வகையிலும் சிறப்பான காவல்துறை. வருண் நம்முடைய வருணுடைய குடும்ப பெண்களை இவ்வளவு இழிவா பேச வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய தளபதியோட மு க ஸ்டாலினோட இணைச்சு பேசுறாங்க, இப்ப கேவலமா பேசுறாங்க. அதனால காவல்துறை நீங்க தூங்குறீங்கன்னு நினைக்கிறேன். காவல்துறை நடவடிக்கை எடுக்க ஏன் தயக்கம்? சவுக்கு சங்கர் மேல எடுத்த நடவடிக்கை இவர் மேல ஏன் எடுக்க தயக்கம்? அதனால உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். கலைஞர் அவர்களுக்கு நாணய வெளியீட்டு விழானால திமுக பிஜேபி கூட போகும் சொல்ல முடியாது, அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. திமுக உறுதியாக திராவிட இயக்க கொள்கையை பரப்பும், கேடயமாக அரணாக தமிழகத்தில் திகழும்.
நன்றி சார்.